ஹாய் கைஸ், ராமர் வந்து ஒரு கழுகுக்கு கரும காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்காக ஒரு கோவிலும் கட்டியிருக்காங்க. ராமர் ஏன் ஒரு கழுகுக்கு கரும காரியங்கள்லாம் பண்ணணும், அந்த கோவில் எது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது கதைக்குள்ளே போகலாம். ஜடாயு அப்படின்னு சொல்லப்படுற இந்த கழுகு ராமரோட அப்பாவான தசரதனுக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பர். ராமர் காட்டுக்குள்ளே வனவாசம் போனப்போ இந்த கழுகும் கூட போயிருந்திருக்கு. ராவணன் சீதையை தூக்கிட்டு போகிறத பார்த்த இந்த கழுகு ராவணன் கூட சண்டை போடுது. சண்டையில் இந்த கழுகோட ரெண்டு இறகையையும் ராவணன் வெட்டிடுறாரு. வெட்டினதுக்கு அப்புறமா இந்த கழுகு ராமா ராமான் கத்திக்கிட்டே கீழே விழுந்துருது. கீழே விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறப்போ ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி அந்த பக்கமாக வராங்க. சீதையை தென் திசையில் ராவணன் தூக்கிட்டு போயிருக்கிறத சொல்லிட்டு அந்த கழுகு இறந்து போயிருது. கழுகு ராமரோட அப்பாவான தசரதனோட ஃப்ரெண்ட் இல்லையா, அதனால ராமருக்கு பெரியப்பா முறையாகுது. அதனால இந்த கழுகோட கர்ம காரியங்கள் எல்லாத்தையும் ராமரே பார்த்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாருக்கும் வல்வில் ராமர் அப்படிங்கிற பேர்ல காட்சி கொடுக்குறாரு. இந்த இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற புள்ளப்புத்தங்குடி அப்படிங்கிற பேர்ல இருக்கு. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, வேணுன்றவங்க போய் பார்த்துக்கோங்க.